வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் இன்னைக்கு மைல்டா நெகட்டிவ்ல ஓப்பன் ஆயிருக்கு, -25 பாயிண்ட்ஸ். நேற்று வந்து அமெரிக்கால பெரிய ஃபாலு, நாஸ்டாக் 1.5% கீழே விழுந்திருக்கு, டவ்வும் கீழே விழுந்தது, நம்ம S&P 500 கீழே விழுந்தது. என்விடியாவோட ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்டேஷனோட கொஞ்சம் பெட்டரா இருந்தாலும் மார்க்கெட் கமெண்ட்ரி சரியா இல்லை, ஃபியூச்சர் சரியா இருக்காதோன்னு கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. மேபி இதுதான் the end of the AI பபுளான்னு தெரியல. பட் 2-3 நாளாவே ஒரு கரெக்ஷன் இருக்கு. அண்ட் ஃபெட்டோட ரேட் கட் நம்ம பின்னாடி போயிடுச்சு. அண்ட் மார்க்கெட்ல ரொட்டேஷன் நிறைய இருக்கு, ஸ்டாக் ரொட்டேஷன். அதை பற்றியும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டிய நியூஸு, ஹைடன்பர்க் ரிசர்ச் வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டிருக்காங்க. சூப்பர் மைக்ரோ அப்படிங்கிற கம்பெனி அவங்க சர்வீஸ் விற்கிறாங்க. அந்த கம்பெனி வந்து நிறைய அக்கௌண்டிங் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெளிவாக தெரியுது. அந்த அக்கௌண்டிங் ஃப்ராட்ல வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அமெரிக்கால யாருமே ஹைடன்பர்க் தேச துரோகி, அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்டை வந்து கெடுக்கிறாங்க அப்படின்னு யாரும் பேசல. போலீஸ் போய் அவனை பிடிக்கணும்னா பேசல. நேற்று சூப்பர் மைக்ரோ ஸ்டாக்கு 30% கீழே விழுந்திருக்கு. அது one of the main reasons for இன்னைக்கு நாஸ்டாக் கீழே விழுந்ததுக்கு. அவங்களோட தப்பு நிஜமா இருக்கான்னு இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போறாங்க. நம்மள மாதிரி கன்ஃபார்ம் ஆன அப்புறம் கூட அதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றது கிடையாது. பட் எனிவே, அது ஒரு ரியல் டெமோக்ரஸி, ரெகுலேட்டர் அவங்க ரோலை செய்யறாங்க. பட் ஹைடன்பர்கோட ரிப்போர்ட்டுங்கிறது பெரிய காரணமா இருந்தது மார்க்கெட் நேற்று அங்கே கரெக்டானதுக்கு. இந்தியாவில் இன்னைக்கும் பெரிய கரெக்ஷன் வராது. ஏன்னா டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ட காசு இருக்கு, அவங்க வாங்குவாங்க. ஸோ கீழே எனி ஃபால் அவங்க உள்ள வருவாங்க. பேங்க் நிஃப்டி வந்து 100 பாயிண்ட்டுக்கு மேலே குறைஞ்சிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி குறைஞ்சிருக்கு, நிஃப்டி நெகட்டிவ்ல இருக்கு, சென்செக்ஸ் நெகட்டிவ்ல இருக்கு. கோல்டு ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஏன்னா கோல்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல ஃப்ளாட்டாக இருந்தது, கொஞ்சம் மார்ஜினல் கரெக்ஷன் இருந்தது. அதனால இங்கே கோல்டில் பெரிய சேஞ்ச் இன்னைக்கு இருக்காது. இது வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் செய்தி. அடுத்த விஷயம் வந்து 1ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து டிவிஆர் ஷேர்ஸ் இருக்காது. அதனால இண்டெக்ஸ்ல வந்து MSCI இண்டெக்ஸ்ல அவங்க ஷேர்ஸை வாங்கிறதுக்கு 2 to 3% gap ஆகும். அதனால ஷேர் விலை ஏறும்னு போட்டிருக்காங்க. அதுக்கு நான் உங்களை வந்து ரிமைண்ட் பண்றது, இதுலேயும் அப்படியே தான் சொன்னாங்க HDFC பேங்க்லேயும். ஆனால் HDFC பேங்க்ல அந்த ஷேர்ஸ் ஏறலை. ஏன் ஏறலைன்னா HDFC பேங்க்ல ரிசல்ட் மோசமா இருந்தது, கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ப்ராப்ளம்ல இருந்தது, அதனால அது ஏறவே இல்லை. அதனால டப்புன்னு அதை மார்க்கெட்ல அடிச்சாங்க. இங்கே வந்து ஆல்ரெடி வந்து இது ரொம்ப லோ, P/E ratio ரொம்ப லோ, கம்பெனி டெட் ஃப்ரீ ஆக போகுது, வேல்யூவேஷன்ஸ் ஏறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஷார்ட் டேர்ம்ல மார்க்கெட்ல டிப் இருந்தா கூட நீங்க கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது நேச்சுரல் டைமண்டுக்கும் லேப் டைமண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால டைமண்டோட விலை ரொம்ப ஏறலை மார்க்கெட்ல, ரொம்ப நாளைக்கு இது ஏறலை. இதுக்கு வந்து தனிஷ்க் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்கன் கம்பெனி டிபேர்ஸ்னு ஒன்று இருக்கு, அதுதான் the world's largest diamond company. அவங்களோட டைஅப் பண்ணி நேச்சுரல் டைமண்ட்ஸ் விற்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டைமண்ட்ஸில் மார்ஜின் ஜாஸ்தி, அதனால மார்ஜின் ஏற்றுறதுக்கு தனிஷ்க் வந்து டிபேர்ஸோட டைஅப் பண்ணியிருக்காங்கன்னு நேற்று அறிக்கை வந்திருக்கு. லாங் டேர்ம் இம்பேக்ட் இருக்கும், ஷார்ட் டேர்ம் இம்பேக்ட் ஒன்றும் இருக்காது. இன்னைக்கு ரிலையன்ஸ் ஏஜிஎம் தான் நினைக்கிறேன். நான் சிங்கப்பூர்ல இருக்கிறதுனால எனக்கு ஃபுல்லாக தெரியல. பட் நிறைய அவங்க லீட் டீமுக்கு இசாப்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. என்ன எக்ஸ்பெக்டேஷன்னா ஐபிஓ எனி டைம் போடுவாங்கன்னு. இப்போ ஐபிஓ குதூகூலம் டைமு, யார் வேணா எவ்வளோ வேணா ஐபிஓ போட்டுட்டே இருக்கலாம். ரிலையன்ஸ் ரீட்டைலும் ஐபிஓ வரும்னு எதிர்பார்த்து இருக்கு. வந்ததுன்னா பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆகும், ஷேரும் நல்லா லிஸ்ட் ஆகும். லிஸ்ட் ஆன அப்புறம் தான் P/E ratio என்னன்னு நம்மளுக்கு தெரியும். இதில் ஆல்ரெடி ரிலையன்ஸை லெகசியில் ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கு ஸ்டில் அவங்க தான் மெஜாரிட்டி ஷேர் ஹோல்டராக இருப்பாங்க. அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஷியல் அலாட்மெண்ட் கிடைக்கிறதா இல்லையான்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது ரிலையன்ஸ் ரீட்டைல் ஐபிஓ. இன்னொரு செய்தி வந்திருக்கு. இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த செய்தி. இந்த செய்தி என்ன சொல்றதுன்னா, பர்சனல் இன்கம் டேக்ஸ் கலெக்ஷன் வந்து 3 வருஷமா வந்து கார்பரேட் டாக்ஸஸோட ஜாஸ்தி இருக்கு. மக்கள் கட்டுற taxes including STT long term capital gains வந்து கார்பரேட் கட்டுற எஸ்டிடி லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸையும் சேர்த்தீங்கன்னா கார்பரேட்ஸ் கம்மியாக டேக்ஸ் கட்டுறாங்க, மக்கள் ஜாஸ்தி டேக்ஸ் கட்டுறாங்க. இதுல வந்து மக்கள்னா வெறும் சேலரி மட்டும் இல்லை, பல்க் ஆஃப் தெம் சேலரின்னு சில பேர் ப்ரொப்ரைட்டரி இருக்கிறவங்களும் பார்க்குறாங்க. ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸ்மேன் டேக்ஸ் கட்டுறது கம்மி, ஏன்னா அவன் செக்ஷன் 44ADன்னு ஒன்று இருக்கு, அது மூலமா ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுவாங்க. பட் ஓவரால் தனி மனிதன் கட்டுற டேக்ஸ் வந்து கார்பரேட் டேக்ஸோட ஜாஸ்தி இருக்கு. இதை தவிர ஆக்ஸ்ஃபார்ம்ல ஒரு ரிப்போர்ட் வந்தது, எப்படி வந்து பாட்டம் 50 வந்து மோர் தென் 70% ஆஃப் ஜிஎஸ்டியை கட்டுறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்தது. இது மாதிரி ஹை டேக்ஸஸ் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து இந்தியாவில் கன்சம்ஷன் திரும்பி முன்னே ஏறும் அப்படின்னு நம்புறத நிறுத்திக்கிறது பெட்டர். அடுத்த விஷயம் வந்து இந்தியாவை பற்றி இன்னொரு நியூஸ் மின்ட் பத்திரிகையில வந்திருக்கு. அந்த மின்ட் நியூஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்தியா வந்து ஒரு ட்ரேடிங் நேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு. ட்ரேடிங் நேஷன்னா வெளிநாட்டு குட்ஸ் அனுப்புறது கிடையாது, டெய்லி மங்காத்தா ஆடுறதுல நிறைய பேர் ஆடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, 100 பேர்ல 69 71 பேர் in between those two number of people daily இன்ட்ராடேல loose பண்றாங்க, நெட்டா லாஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு செபி ரிப்போர்ட் வந்திருக்கு. அது எதனால அப்படின்னு அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. அந்த ஆர்டிக்கல் 3 காரணம் சொல்லுது. ஒன்று, இன்டர்நெட்டு ஈஸியாக அவைலபிள், மொபைல் ஃபோன் ஈஸியாக கையில் கிடச்சிருக்கு. மூணாவது, ஃபின் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து அடியில் வந்து ஒரு லிங்க் போடுறாங்க, நீங்கள் வந்து இந்த லிங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதில் ஒரு கமிஷன் ஃபின் இன்ஃப்ளூயன்சர்ஸ் போகிறது. அவங்க டெய்லி கால் கொடுக்குறாங்க, இதை வாங்கு இதை வித்துருன்னு. அதனாலேயும் ஒரு காரணம் அப்படின்னு அந்த ஆர்டிக்கல் சொல்றது. அந்த ஆர்டிக்கலை போட சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் மணி பேச்சில் நாங்கள் எந்த பிராண்டையும் ப்ரமோட் பண்ணுறது கிடையாது, கீழே எந்த லிங்க்கும் போடுறது கிடையாது. அதனால எங்கே நீங்கள் ட்ரேட் பண்ணாலும் எனக்கு ஒன்றும் கிடையாது. அதனால இங்கே வந்து கீழே லிங்க்கும் போடுறதில்ல, எந்த பிராண்டையும் நாங்கள் ப்ரமோட் பண்ணுறது இல்லை. அடுத்தது, ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் தான் மேக்ஸிமம் ட்ரேட் நடக்கிறது, அதில் தான் அவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு அந்த ஆர்டிக்கல் சொல்கிறது. நான் சொல்கிறது ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பண்ணவே பண்ணாதீங்க. Weapons of mass destruction. Intraday trade பண்ணாதீங்க, இன்னைக்கு வாங்கி நாளைக்கு கூட விற்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷத்துக்காவது ஸ்டாக்கை ஹோல்டு பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். இதுதான் எனக்கும் அந்த மற்ற ஃபின் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் ஒரு டிஃப்ரென்ஸ். அடுத்த விஷயம், என்விடியா வந்து அடுத்த வரப்போகிற சிப்பில் டெக்னாலஜிக்கல் இஷ்யூஸ் கிளிச்சஸ் இருக்கலாம் அப்படின்னு மார்க்கெட் நம்புது. அண்ட் $50 பில்லியன் ஷேர் பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா என்விடியா ப்ராஃபிட்டபிளாக இருக்கும். ஆனால் இந்த ஏஐ பூமு இதோட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏஎம்டியும் ஒரு கம்பெனியை விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஏஎம்டி வந்து என்விடியாவுக்கு காம்படிஷன் கொடுக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இது ஓவராலாக டெக் செக்டரில். அமெரிக்காவில் டெக் செக்டரை விட்டு நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்துக்கு வருவோம். பஃபட் தாத்தாவோட பர்த்டே கிஃப்ட் மார்க்கெட் கொடுத்துருக்கு. அமெரிக்காவோட ஹிஸ்டரியில first non technological company $1 trillion market வேல்யூவேஷனை நேற்று கிராஸ் பண்ணிட்டு, அது பெர்க்ஷயர் ஹேத்வே. அது பெரிய கங்காலமரேட்ல இதுதான் முதல் கம்பெனி அந்த $1 ட்ரில்லியன் கிராஸ் பண்ணுது. ஸோ $1 ட்ரில்லியன் ஏழாவது company, first non technology company Buffett தாத்தாவோட பெர்க்ஷயர் ஹேத்வே. ஸோ இது அந்த மைல் ஸ்டோனை கிராஸ் பண்ணிட்டு, இந்த மைல் ஸ்டோனை வந்து கொஞ்சம் டிசைசிவாக கிராஸ் பண்ணிடுச்சுன்னா மற்ற டெக் கம்பெனி கீழே இறங்கி மேலே போகிற மாதிரி போகாது, இது பர்மனண்ட்டாக இருக்கும். இது வந்து பல பெரிய பெரிய கம்பெனிஸை ஓன் பண்ணுது. டெக்னாலஜின்னு இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்பிளில் ஒரு பொசிஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. பஃபட் தாத்தா கேஷை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாரு. நேற்று பேங்க் ஆஃப் அமெரிக்காவில் 2008 டெப்த்தில் வாங்கின ஸ்டாக்கில் ஒரு போர்ஷனை விற்று கேஷ் பொசிஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்படின்னா நீங்கள் வந்து அதை காப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் 20 வருஷம் அதை இன்வெஸ்ட் பண்ணிட்டு பல மடங்கு ப்ராஃபிட் பண்ணார். இது பேசிக்லி அவருக்கு ஃப்ரீயாக கிடைச்ச ஷேரு. அப்போ அவங்களுக்கு $10 பில்லியன் லோன் கொடுத்தாரு 10% வட்டியில். அதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் இருந்தது அவருக்கு ஸ்டாக் வாங்குறதுக்கு.
அது மாதிரி வந்த ஷேர் இது. அதனால் அதுக்கப்புறம் வந்த ஸ்பிளிட்டு டிவிடெண்ட் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இப்போ ஒரு போர்ஷனை எக்ஸிட் பண்ணி கேஷ் ஜஸ்ட் பில்டப் பண்ணுறாரு. எதுக்கு அவர் கேஷ் பில்டப் பண்ணுறாருன்னு பல பேர் பல ஸ்பெக்குலேஷன் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் நேற்று இந்தியாவில் சமீர் அரோரான்னு ஒருத்தர், அவர் கேஷ் பில்டப் பண்ணாலும் அவருக்கு லாஸு. 3 வருஷமாக அவர் கேஷ் பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மார்க்கெட் 15% கரெக்ட் ஆனால் தான் அவருக்கு வந்து பிரேக் ஈவன் சான்ஸ் இருக்குன்னு. சமீர் அரோரா ஒரு ஃபண்ட் மேனேஜர். அவரை மாதம் மாதம் வந்து மார்க்கெட்டுக்கு அகேன்ஸ்டாக என்ன பண்ணுறாங்கன்னு பெஞ்ச் மார்க் பண்ணுவாங்க. பெர்க்ஷயர் ஹாத்வேங்கிறது ஒரு கம்பெனி, யாரும் இண்டெக்ஸுக்கு அகேன்ஸ்டாக மேட்ச் பண்ண மாட்டாங்க. அண்டு 2 நாளில் அந்த பெர்க்ஷயர் ஹாத்வே விலை ஏறினதுனால அவங்க வந்து இண்டெக்ஸை பயங்கரமாக பீட் பண்ணுறாங்க. இந்த வாட்டி S&P இண்டெக்ஸோட அவங்க பொசிஷன் பெட்டராக இருக்குது. இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நியூஸு. இன்னைக்கு நம்ம பட்டாசஸில் ஏதாவது விழுந்து இருந்ததுன்னா நீங்கள் பார்த்து கன்சிடர் பண்ணுங்கள். நான் ஏர்லி மார்னிங்கே இதை பண்ண இன்னைக்கு என்ன த்ரூ அவுட் the டே எப்படி இருக்கும்னு என்னால் சொல்ல முடியாது. பட் இந்த ப்ரோக்ராம் வரத்துக்குள்ள டே முடிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஏதாவது இருந்தால் ரொம்ப டிஃபென்சிவாக பண்ணுங்க. டிஃபன் காப்பிங்கிறது டிஃபன் காப்பி அப்படின்னா உங்களால் தொலைக்க முடிகிற பணத்தை மட்டும் போடுங்க. டெய்லி ஸ்க்ரீனை பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.